வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் உடையார்பாளையங்கிற ஊர் பக்கத்தில் இருக்கிறேங்க. இங்கே என்ன ஆச்சுன்னா மோட்ரு வந்து மாட்டிக்கிச்சுன்னு கூப்பிட்டாங்க. போர் வந்து 300 அடிங்களாமா. இவங்களும் முடிஞ்ச அளவுக்கு லோக்கல் ஆளுகளை வச்சு ட்ரை பண்ணிக்கிறாங்க, ஒன்றும் எடுக்க முடியல. அப்புறம் நமக்கு உங்கள் ஃப்ரெண்டு மூலியமாக நம்ம இங்கே ஒர்க்கு வந்துருக்குறோங்க. இது எடுக்கிற ஃபுல் வீடியோ வந்து பின்னாடி வரும் பாருங்கள். 2 நாள் ஆகி போச்சுங்க எடுக்கிறதுக்கு. ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான். பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
கேபிள் நிறைய வர மாட்டேங்குது. இந்த பட்டு குத்திடுதுங்க.
மேலே ஏறி பிடிச்சிக்கிறீங்களா?
ஓசை கிழிச்சிட்டு வந்துருக்க மாட்டேங்குது.
புடி புடி பிட்டு
பேட்டரி கொண்டு போடு. போர்லேருந்து அப்படியே ஃபுல் கவர் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஓடுங்க. மோகன், நீ பைப் பிடிச்சி
பஸ் இருக்கா?
விட்டுருவா சார், ஒரு ஆள் ஓட்டல.
ஓஸ் கொடு.
ஓஸ் பிடிச்சிக்கோ. இந்த பக்கம் லாக் பண்ணிட்டு பாரு. இதைத்தான் லாக் பண்ணணும்னு.
கரடுது தச்சோட கொக்கி.
கப்ளிங் பிடிச்சி கப்ளிங் நாய் பிடிச்சிக்கிறீங்களா?
ஏய் அப்பா, டபுள் டபுள் பல்லு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, நான் மேலே வைக்கிறேன்.
ஏய், மேலே பிடிச்சிக்கிறியா?
ஓகே ஓகே, நீ வைக்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
சரியான கொக்கிங்க,
ஆ
நல்லா டபுள் டபுள் பல்லு.
சரியான கொக்கி.
வாசு,
எப்போ
ஓ,
டபுள் டபுள் பல்லு, சிங்கிள் பல்லு.
கொக்கினா ஆமாங்க, கொடுக்கக்கூடாதுங்க.
கிணறு வாங்கி போகணும் மாட்டேங்குது. கரண்ட் இல்லாத பக்கம் வந்து சிக்கிக்கிறேன்.
பாஸ் ஓட்டலாம்.
ஓட்டா
ஆடா சாமி, இதையெல்லாம் விட்டா எதுவுமே எடுக்க முடியாது. இங்க பாருங்க.
ஜட ஜடையாக இருக்குதுங்க.
பாரு ஓடுது.
கேபிள்னா இப்படி இப்படி கீழே.
கீழ் கேபிள் போடுறா.
எனக்கு உள்ள
அட உள்ளே தூக்கி தூக்கி விடாதீங்க. அப்போ இருக்கிற ரெண்டு ஒன்று வந்து உள்ளே ஓடிக்கிட்டு போயிரு.
விடு விடு. இந்த வீடியோ நான் எடுத்து
போதுமா போதுமா?
இந்த இதெல்லாம் பிடி.
இன்னும் விடணுமா?
இரு இரு, அப்படியே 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 எடுத்துக்கலாம்.
பாஸ் இருங்க, நான் இந்த மெல்ல எடுத்துக்கிறேன்.
காந்தியனுக்கு இழுக்க மாட்டேங்குதே.
இல்லை இல்லை, நான் எடுத்துக்கிறேன். இதை எடுத்துக்கணும்னா அதை தனியாக பிரிச்சிடலாம்.
அப்போ உள்ளே கொண்டு வந்துருங்க.
திருமாடா, நல்லா பார்த்துக்காங்க.
ம்
இதுதான் உங்கள் ஊருக்கு வந்தோம்னா இதில் சிக்க வச்சு போட்டு நாங்கள் என்ன பண்ணுறதுங்க பாரு.
இதெல்லாம் பாரு. ரெண்டு ராடு வச்சு
இதை நல்லா பார்த்துக்காங்க.
ரெண்டு
இதை
டபுள் பல்லு.
இதெல்லாம்
அது எப்போ எடுக்கிறதுல
ஒத்த பல்லெல்லாம் இல்லை, இது மாட்டுச்சுன்னா அவ்வளவுதான்.
ஒன்றுமே பண்ண முடியாது.
இங்கே
போகிற வேலைக்கு ஆகாதுங்க.
டபுள் பல்லு.
சே,
இருக்க வேண்டிய வந்தாலும் வேலை வாங்க.
எந்த டபுள் கொக்கிதே இந்த அளவு இந்த அளவு.
அதான் கொக்கி ஒரு டபுள்.
கட்டாயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். டபுள் டபுளா.
வாழைப்பழம் மாட்டுக்குதுங்க.
கொண்டு போனால் 10-15 கிலோ வருமா?
எடை போட்டோம்னா 10-15 கிலோ வரும்.
பாருங்க.
உட்காந்துட்டு பேசினாங்க குமாரண்ணா, அந்த கொக்கி எடுத்தா தானே நம்மளுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகுது அப்படி சொன்னாங்க.
5 கிலோக்கு மேலே வருங்க. ஓ,
ஆ
20 கிலோ வர மாட்டேங்குது.
குமாரண்ணா, அந்த கொக்கி எடுத்தா தானே நம்மளுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகுது அப்படி சொன்னாங்க.
ஆ
அதே கிடைச்சிருச்சு.
ஆமாம், அப்போ தான் நான் வேலை செய்ய முடியும். அது இருந்தால் போர் வழி இருக்குது. எப்படி டேய் நான் லைன் வருதுரோ.
நம்ம கேபிள் கிடக்குது.
இது ஆகாதது. நம்ம கேபிள் அப்படி இருக்கு. அப்படி
போல ஃபுல்லாக வேலை செய்யுன்ற வேலைன்னு மனுஷன் உயிரை வாங்கி கம்முன்னு இருந்தால் வந்து அதுக்கு அப்படி எடுக்கிறதுக்கு போட்டு இது என்ன
அதை காப்பு கட்டிடுவேன். அதுல கட்டிடு. இந்த சைடு கட்டுறது.
இந்த
மனுஷன் உயிரை வாங்குற
5,000 குஜ்ரிக்கு போடல, ஒரு 5,000
சின்ன கவர் போடுங்க.
வந்து இழுத்து பார்க்கணும்.
கொடுக்குறாங்க.
முடியலன்னா வர சொல்லி போட்டு கம்முட்டா
குஜ்ரிக்கு போட்டுட்டு ஏதாவது சீவ் பண்ணல. என் பிரச்சனை அப்படி ஆயிட்டு இருக்குது, என்ன பண்றது?
2,000 years later.
Ah
இந்த கழட்டிட்டா
your choice.
குண்டைன்னு நினைக்கிறேன்.
முட்டி எடுத்துங்க, உள்ள முட்டி எடுங்க.
கண்டென்ட் கம்மி அப்படின்னு.
இதுதான் 2 நாள் போராடி எடுத்து மோட்டுறேங்க அப்படிங்க உனக்கு கிருபால இந்த மாதிரி எல்லாம் சிக்க வச்சிருந்தாங்க
லாஸ்ட்ல
அப்படின்னு கொக்கி எல்லாம் எடுத்து வச்சு வெளியே போடணும்.
ம்
பாஸ் எங்களுக்கு ஹெவி ஒர்க்.
சிக்கங்க
அக்கா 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 அக்கா
மேலே ஏறிக்கலாமா?
ஓடிங்க.
ஓட்டலாமா?
மேலே ஏறினீங்கன்னா அப்படியே பிடிச்சி வெளியே எடுத்து வச்சிடலாம். யாராவது மேலே ஏறுறீங்களா? ஒடியா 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 பாஸ் கீழே பிடிச்சிருக்காரு.
போவாஸ் போவாஸ் போவாஸ்.
ನೋಡಿದ್ಯಾ, ಕಲ್ಲು ಮಣ್ಣಲ್ಲಿ ಕಲ್ಲು ಮಣ್ಣು ಏನೂ ಇಲ್ಲ. ಅವರು ನೋಡಲ್ಲಿ ಆ ದರಿದ್ರದ ದೊಡ್ಡ ಕೊಕ್ಕೆ ಹಾಕ್ಬಿಟ್ರಲ್ಲ, ಅದು ಹಾಕಿ ಪೂರೈತಲ್ಲ, ಅದು ಕಲ್ಲು ಮಣ್ಣು ಏನು ಇದಾಗ್ಲಿಲ್ಲ. ಇದು ಅವ್ರದ್ದು ಕೊಕ್ಕೆ 2 ಇಂಚ್ಗೆ ಹೋಗಿ 4 ಇಂಚ್ ನೋಡಲ್ಲಿ ನೋಡಕ್ ಹೋಗಿ.
ஓட்டுங்கண்ணா.
ஏ அது மேலே போய் புடி, போர் மேலே பாரு,
மேலே போ அண்ணா, தலைகீழ போடா.
இன்னும் மேலே
தலைகீழா தலைகீழ தலைகீழ போ.
கலவை போய் மேலே போய் புடி.
அவனை பழக்கம் இல்லை. நம்ம சொல்ற
இன்னும் மேல் தலை போடா.
இன்னும் மேல் தாப்போ
மேலே போய் கடைசி படிக்கு.
கடைசி படியில் போய் நிற்கணும் மேலே.
பாத்து போ, ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மோட்டர் வளர்த்தியா இருக்கு தம்பி.
3 அடி.
3 அடியா?
ಆದ್ರೆ ಸಾಕು, ಅದು ಏನ್ ಕಬ್ಬಣ ತಕ ಕೂತಿದ್ರಲ್ಲ ಅದು ಹೋಗಿ.
ஏறலாமா?
ಲಾಸ್ಟ್ ಎಂಡಿಂಗ್
கொக்கி கொக்கி ரிலீஸ்.
கொக்கி மட்டும் ரிலீஸ் பண்ணி அப்படின்னு எடுத்துங்க. ஒரு வீடியோ எடுக்க முடியாது.
மாறு கொஞ்சம் வா கேட்கறதுக்கு கொக்கி பிடிச்சி
வீடியோ.
இரு இரு, வருது வருது.
குடுமாரு.
ஆ நடத்தையா ஒரு வீடியோ எங்கே எடுக்கணுமோ எடுத்துக்கோ. கேட்ச் சொல்லி இரு, எங்கள் அப்பா கூப்பிட்டு வர.
நீங்கள் எடுத்துக்கோங்க.
ಈ ಪೈಪ್ ಎಲ್ಲ ಇಲ್ಲಿಗೆ ಒಂದು ಆಟ ಮಾಡಿ ಹಾಕ್ಬಿಡಮ್ಮ.
உங்களுக்கு போய் எடுத்து போங்க.
ಅದು ಎಲ್ಲ ಸಿಕ್ ಮೋಟ್ರ್ ಮನೇಲಿ ಮಡಗ್ಬೇಕು.
இந்தா இந்தா
ಇದನ್ನ ಆನಂದ, ಇದನ್ನ ಎತ್ಕೊಂಡು ಅಲ್ಲಿಗೆ ರೂಮ್ಗೆ ಎತ್ಕೊ, ಅಲ್ಲಿ ಕೂದ್ಬಿಡು ಅಲ್ಲಿ.
இந்தா இந்த ஓசை நல்லா அறுத்துட்டு. அறுத்துக்க அறுத்துக்க, அது அறுத்தாகும். நல்லா அறுத்து எடுத்து போங்க. டே அங்கே போ வண்டிக்கு முன்னாடி.
ಈ ಕೇಬಲ್ ಪೀಸ್ಗಳೆಲ್ಲ ಎತ್ತಿ ಆ ಕಡೆ ಹಾಕಿ ಅಲ್ಲಿ ರೂಮ್ ತವೆ.
ம் சொல்லு.
ಮಸನಿಯಂ ಬೋರ್ವೆಲ್ಸ್ ಅವರು ಒಂದು ಪಾಪ 2 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ಇದನ್ನೆಲ್ಲ கைಗೆ எடுத்து கொடுத்து சௌக்கியமாக எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
நல்ல வேலை செய்கிறாங்க. ஏதாச்சும் இருந்தால் இந்த அவங்களுக்கே கான்டாக்ட் பண்ணிட்டு கூப்பிடுவோங்க போவா.
ம் ம்
நல்லா பாட்டிங்க.
ம்
எந்த ஊருன்னு சொல்லிருங்க. எந்த ஊரு, என்ன மாட்டி,
ಇದು ನಂಗೆ ಊರು வந்து ಅನೂರ್ ತಾಲೂಕು ಒಡೆಯರ್ಪಾಳ್ಯಂ ಕರಿಯಪ್ಪನದೊಡ್ಡಿ.
ம் ம் ம்
என்ன மாட்டின்னு இந்த மாதிரிலாம்
இந்த முன்னாடி நாங்கள் ஒருத்தருக்கு வேற ஒரு கூட்டிட்டு இருந்தோம்.
ம்
நம்மளுக்கு இந்த மாதிரி தெரியல, இப்படி ஆகுது அப்படி சொன்னால் அவங்களுக்கு மெக்கானிக் கூப்பிட்டு இப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணுறது அப்படி சொன்னேன்.
ம் ம்
அவங்கள வந்து நாங்கள் எடுத்து கொடுக்குறோம் அப்படி சொல்லிட்டு 2 இன்ச்சு இரும்பு பைப் விட்டு இந்த மாதிரி விட்டு பூரா லாக் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க.
ம் ம்
இவங்களை வந்து அதை நல்லா கிளியர் பண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
சரி, ஓகே. சரி, ரைட், அவ்வளோதான். சரி, மோட்டரை அறுத்துற எட்டு போயிருங்க. இதை இந்த சிக்கலை என்ன பண்ணலாம்? இது என்ன பண்ணுறீங்கண்ணா?
எதுங்க?
இது
இது வைங்க, அவங்களது கொடுத்துடல, நம்மளுக்கு எதுக்கு?
அதுக்கு எடுத்துக்காங்க, எங்களுக்கு வேண்டாம்.
இது கொஞ்சம் இங்கே இதை அவுத்திட்டு கொடுத்துட்டு நான் போய் பசங்க எடுத்து வராங்க.
ம். அண்ணா வாண்ணா, இழுத்து விட்டு ஏய் தெளிக்க.